நமக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பயங்கரமான ஒரு திறமை. அதுலேயும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் வாயே திறக்காமல் நம்ம காரியங்களை சாதிச்சுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியம். அதுலேயும் நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு உதவியோ ஒரு ஃபேவரோ எதிர்பார்த்து போய் நிற்கும்போது அவங்க நமக்கு மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்கள மறுக்க முடியாத அளவுக்கு நாம் அந்த காரியத்தை செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அப்படி நடந்த ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஜொராஸ்ட்ரியர்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பார்சிக்கள் 7ஆம் நூற்றாண்டில் இந்த அவங்களுடைய பாரசீக நாட்டில் இருந்து, அதாவது இன்றைய தேதியில் இருக்கக்கூடிய ஈரான் அந்த பகுதியிலிருந்து அவங்க வந்து அங்கே ஏற்பட்ட மத கலவரத்தினால அகதிகளாக வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போது அவங்க அகதிகளாக இந்தியாவிற்கு வந்து இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் தஞ்சம் அகதிகளாக தஞ்சம் அடைகிறாங்க. அப்போது அங்கே வந்து அந்த குஜராத்தினுடைய மன்னராக இருந்த ஜாதவ் ராணா அப்படிங்கிறவரை இந்த பார்சிக்கள் போய் சந்தித்து அவங்களுக்கு இந்த நாட்டில் இந்தியாவில் அடைக்கலம் கேட்குறாங்க. வீட்டு படியேறி வந்துட்டா எதிரியாக இருந்தாலும் மதிக்கிறது தான் பாரத பண்பாடு. அந்த பண்பாட்டுடைய அடையாளமாக இந்த பார்சிகளுடைய தலைவரை அந்த குஜராத் மன்னர் அழைச்சி அவர் பேசுகிற அரசவையில் கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்போ அவங்களுக்கு ஒரு கிண்ணம் நிறைய தழும்ப தழும்ப பாலை கொடுக்குறாரு. அதாவது இந்த பால் மூலமாக அவர் சொல்லக்கூடிய குறிப்பு என்னன்னா, என்னுடைய நாட்டில் வந்து இந்த கிண்ணத்து பால் மாதிரி தழும்ப தழும்ப என்னுடைய நாடு இருக்குது, இதுக்கு மேலே நான் வந்து உங்களுடைய மக்களை இந்த நாட்டில் சேர்த்துக்கிறது இயலாத காரியம் அப்படிங்கிறத குறிப்பாக இந்த ஒரு பார்சிகளுக்கு அவர்களுடைய தலைவருக்கு உணர்த்துறாரு இந்த குஜராத் மன்னர். அடைக்கலம் தேடி வந்தவர்களுக்கு நேரடியாக மறுக்க முடியாதுங்கிறதுனால தன்னுடைய நிலைமையை வந்து ரொம்ப சூசகமாக அந்த பார்சிகளுக்கு உணர்த்தினார் இந்த மன்னர். ஆனால் வந்த பார்சிகள் அவங்க வந்து இந்த மன்னரை விட மிகவும் ரொம்ப சாதுரியமானவர்களாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மன்னர் கொடுத்த அந்த ஒரு கிண்ணம் நிறைய பாலில் ஒரு கைப்பிடி நிறைய ஜீனியை போட்டு அதை நல்லா கலக்கி அதையே அந்த கிண்ண பாலையே மன்னர்கிட்ட கொடுத்தாங்க அந்த பார்சி தலைவர்கள். அதாவது அந்த மன்னர் என்ன சொன்னார், இந்த கிண்ண பால் மாதிரி என்னுடைய நாடு வந்து தழும்பு தழும்பு இருக்குது, இதுக்கு மேலே பாலை என்னால் சேர்க்க முடியாத மாதிரி உங்களையும் என்னுடைய நாட்டில் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொன்னார்ல. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து மேற்கொண்டு அந்த பாலாக சேர்ந்து நிரம்பி வழிய மாட்டோம், ஆனால் அந்த பாலில் கரையிற சர்க்கரையாக நாங்கள் இந்த பாலோட ஐக்கியமாகிடுவோம், அதாவது உங்கள் மக்களோட மக்களாக நாங்களும் ஐக்கியமாகிடுவோம், அதே சமயம் உங்கள் பாலுக்கு சுவை தான் கூட்டுவோம், அதாவது உங்கள் மக்களோட நாங்கள் சேர்ந்து அந்த மக்களுடைய இதை வந்து நாங்கள் இன்னும் வலுப்படுத்துவோமே தவிர அவர்களுக்குள்ள எந்த ஒரு கெடுதலையும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப சூசகமாக சூட்சமமாக மன்னருக்கு உணர்த்தினாங்க இந்த பார்சிகள். இவங்க இவ்வளவு சாதுரியமாக இதை செஞ்சதை கேட்டு ரசித்த மன்னர் அந்த பார்சிகளுக்கு தன்னுடைய நாட்டில் அடைக்கலம் கொடுத்தாரு. இந்த பதிவு உங்களுக்கு அதிகம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.